வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் கடந்த பத்து நாட்களாக இந்துக்கள் இஸ்லாமியர்களுக்கான ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத ராமநாதபுரத்து எம்பி திரு நவாஸ்கனி அவர்கள் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே போகிறார். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லுவாங்க. அதுபோல தான் திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் முருகர் கோயில் சுமார் இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்பு மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட கோயில் சொல்லப்படுது. இஸ்லாமியர்களின் ஆட்சியின் போது அந்த மலை மேலே சிறு இடத்தை பிடிச்சிக்கிட்டு சிக்கந்தர் மலைன்னு பெயர் வச்சு தர்கா அமைச்சிருக்காங்க. அப்போதிலிருந்தே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்துக்கள் முருகர் கோயிலுக்கு சொந்தமானதுன்னு சொல்கிறதும், இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி பிரச்சனை அப்போதிலிருந்தே இருந்துக்கிட்டு இருக்கு. சுதந்திரம் அடைவதற்கு முன்பே இரு தரப்பினரும் நீதிமன்றத்திற்கு போகிறாங்க. முருகர் கோயிலுக்கு சொந்தமானதுன்னு இந்துக்கள் ஆதாரத்தை காட்டுறாங்க. அதே போல் இஸ்லாமியர்களும் ஆதாரத்தை காட்டுறாங்க. இரு தரப்பினர் ஆதாரத்தையும் பார்த்துவிட்டு நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு சொல்லப்படுதுன்னா, இந்த மலை முழுவதும் முருகர் கோவிலுக்குத்தான் சொந்தமானது. அந்த மலையில தான் இஸ்லாமியர்கள் தர்கா கட்டியிருக்காங்க. அந்த தர்காவை இஸ்லாமியர்களே எடுத்துக்கலாம், தொழுகை நடத்தலாம், ஆனால் ஆடு மாடுகளை வெட்டக்கூடாதுன்னு நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்காங்க. எல்லா நீதிமன்றத்திலையும் இதே தீர்ப்பை தான் சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. முதலில் என்ன தீர்ப்பு சொன்னார்களோ அதையே தான் பின்பற்றணும்னு சொல்லிட்டாங்க. நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி நல்லபடியாக தான் பிரச்சனை இல்லாமல் போய்கிட்டு இருந்தது. இஸ்லாமியர்கள் அந்த தர்காவுக்கு போய் தொழுகை செய்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது மத நல்லிணக்கத்திற்கு எதிராக சில அமைப்புகள் செயல்பட தொடங்கியிருக்கு. இதற்கு ஆதரவாக ராமநாதபுரத்து எம்பி திரு நவாஸ்கனி அவர்கள் செயல்படுகிறார். எம்பின்னா எல்லோருக்குமானவர். பதவி பிரமாணம் எடுக்கும்போது அனைத்து மக்களையும் சமமாக பார்ப்பேன்னு தானே பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் இவர் எதற்கு இந்த பிரச்சனையில் தலையிடுகிறார்? நவாஸ்கனி காவல்துறையினர்கிட்ட வாக்குவாதம் செய்கிறார். ஆடு மாடு வெட்டக்கூடாதா? அப்போது சமைச்சதை கொண்டு போய் சாப்பிடலாம் இல்லையா அப்படின்னு கேட்டதும் இல்லாமல் இவர் கூட வந்த இரண்டு பேர் மலைக்கு போகிற வழியில் பிரியாணி சாப்பிட்றாங்க. கேட்டால் நான் சாப்பிட்டேனான்னு கேட்குறார். இஸ்லாமியர்கள் ஒரு தரப்பினர் தர்காவுக்கு போக மாட்டாங்க, மசூதிக்கு மட்டும்தான் போவாங்க. திரு நவாஸ்கனி அவர்கள் தர்காவுக்கு போகாத பிரிவை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது இவர் எதற்கு இந்த விவ இந்த விவகாரத்தில் தலையிடணும்?
மத நல்லிணக்கத்தோடு மக்கள் இருக்கும்போது எதற்காக மத நல்லிணக்கத்துக்கு எதிராக செயல்படணும்? அசைவ உணவை சாப்பிட்டாலே முருகர் கோயிலுக்கு வரமாட்டாங்க. அது இந்த கோயிலோட மரபு. இவர்கள் அங்கே வந்து அசைவம் சாப்பிட்றது தவறில்லையா? உடனே இந்து கட்சிக்காரர்கள் வராங்க, நாங்கள் பன்றிக்கறி எடுத்துக்கிட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி மக்கள் நல்லபடியாக மத நல்லிணக்கத்தோடு தானே இருந்தாங்க. இந்த அரசியல்வாதிகள் ஏன் மக்களுக்குள் பிளவை ஏற்படுத்துகிறாங்க? தேர்தல் வருவதற்குள் இன்னும் என்னென்ன நடக்குமோ, எது வேணாலும் நடக்கலாம். கனிம வளத்தை திருடிய கும்பலை தட்டி கேட்ட ஜெகபர் அலியை லாரி ஏற்றி கொன்று இருக்காங்க. அதை கேட்பதற்கு யாரும் இல்லை. திரு நவாஸ்கனி அவர்கள் இதற்கெல்லாம் குரல் கொடுக்காமல் ஒற்றுமையாக இருக்கும் மக்களுக்குள் பிளவை ஏற்படுத்த பார்க்கிறார். மக்களாகிய நாம தான் இது போன்ற அரசியல்வாதிகளின் சூழ்ச்சி வலையில் மாட்டாமல் இருக்கணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.